கொண்டு இருந்த வீடியோ வந்து ஒரு டக்ஸ் இனம், அதாவது வாத்துக்கள் ஒரு இனம் வந்து வந்தது. ஆனால் நான் ரெண்டு மூணு தரம் இந்த தொப்பி இந்த இதுகள் ஒன்றும் போடாமல் இருந்ததால் அது வரவே இல்லை அந்த இடத்துக்கு. ரெண்டு தடவை வந்துட்டுது. இப்பயும் திருப்பி ஒருக்கா வந்தது. நான் சில அசைவுகளை செய்துட்டேன். நீர்க்காகமும் வந்து இருந்தது. அது என்ன கண்டுட்டுது. கண்டதால் மற்ற பறவைக்கு அலர்ட் கொடுத்துட்டுது. அதால் அது பறந்துட்டுது. அந்த இடத்துக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் அதை காட்டுறேன். அந்த இடத்துல தான் அந்த டக்ஸ் வந்து வருது நினைக்கிறேன். இது ஒரு இடப்பெயர்ந்து இந்த குளத்துக்கு வந்திருக்கணும்னு நினைக்கிறேன் நோக்கா இந்த காலகட்டத்தில். ஏனென்றால் நான் இது வரைக்கும் நான் தொடர்ந்து இந்த மூணாம் குளத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன். ஓகே, வருது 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 வருது. என்னை கண்டுட்டு பறக்குது. இதை விட என்னால் மறைஞ்சு கொள்ள முடியல. இந்த வேறு இடங்கள் இல்லை. இதுக்குள்ளே கட்டுன்றதால கட்டுல தான் நாங்கள் எடுக்க வேண்டியிருக்குது. தனிக்கு இறங்க இயலாது. ஒரு சவுண்ட் கேட்டிருக்கும். அதில் சவுண்ட் தான் அந்த கத்திக்கொண்டே பறக்குது.